ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நானும் மறுமையும் இப்படியாக அமைத்திருக்கப்பட்டிருக்கிறோம். இந்த இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இடைவேளிகள் வெகு தூரம் இல்லை. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிம்டம்ஸை சொல்லி, இந்த அடையாளத்தை சொல்லி, நானும் யுகமுடியும் நாளும் கியாமத்தும் இப்படி அனுப்பப்பட்டிருக்கிறோம் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? ஒரு பள்ளியில் எப்படி தான் பேசணும், பயமா இருக்கு. இப்படி பேசும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லிட்டானுவோ, ஆகா அஜர்த்து இலக்கட்சி போல அப்படின்னு. அப்படின்னா ஹதீஸம் சொல்றது கூட ரொம்ப ரொம்ப யோசிச்சு சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்படின்னா இவன் இந்த மூணு எழுத்து நாலு எழுத்துலேயே தான் இருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய சமுதாயங்கள் ரோல் மாடலாக முன் உதாரணமாக எடுக்கக்கூடிய கட்சி தலைவர்களையும் ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்கள், சினிமினி ஸ்டார்களுக்கு பின்னாலே போகக்கூடிய அவலங்கள் இன்றைக்கு வருகிறதா இல்லையா? எங்க அண்ணன் எங்க அண்ணனை பார்க்கணும், என் அண்ணனை பார்க்க தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு பெண் சமூக ஊடக ஊடகத்திலே தெளிவாக சொல்லுகிறார்கள் என்றால் இதை விட ஒரு வழிகேடு எங்கெங்க இருக்கு? அப்படின்னா கட்சியிலே போய் மதிமயங்கி ஒரு திரையுலக சினிமினி ஸ்டார்களுக்கு பின்னாலே போகக்கூடிய அவல நிலைகள் நம் சமுதாயத்திலே வந்ததின் காரணத்தின் என்ன? எப்படியெல்லாமோ வாழலாங்கிற ஒரு லைஃப் ஸ்டைல் நாமளாக அதை உள்வாங்கிக் கொண்டோம்.